Mercury channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சண்மதி இளங்கோவன். இன்னைக்கு நம்ம யார்கிட்ட பேச போறோம்னு பாத்தீங்கன்னா, ரீசெண்டா நம்ம நீயா நானால பிசினஸ் தொடங்கி அதுல வெற்றி பெற்றவர்கள், லாஸ் ஆனவர்கள் அப்படின்னு ரெண்டு தரப்பினரா பார்த்தோம். அந்த தலைப்புல வந்து ஒருத்தர் ரொம்ப இமோஷனலா பேசியிருந்தாங்க, ஸ்பர்ஜன் அப்படிங்கிற ஒருத்தர். அவர்கிட்டயும் அவங்க ஒய்ஃப் கிட்டயும் தான் பேச வந்திருக்கோம். வாங்க.
ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து இதை டாலரேட்டே பண்ண முடியல சார். நிம்மதியே இல்லாமல் போய் 10 கிலோ குறைஞ்சி ஸ்ட்ரெஸ் ஆகி டிப்ரெஷனுக்கு டேப்லெட் எடுக்கிற அளவுக்கு ஸ்ட்ரெஸ் கொடுத்தாங்க. பெரிய மிஸ்டேக் சார். ப்ராடக்ட் வந்து நமக்கு வந்து லாங் லிஸ்ட் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் இருந்தது, என்ன கேட்டாலும் கிடைக்கும்.
ஆக்சுவலி நீங்க என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க சார்?
நான் இப்போதைக்கு ஒரு ஐடி கம்பெனியில் கார்ப்பரேட் கம்யூனிகேஷன்ஸ் மேனேஜராக நான் வந்து வேலை செய்கிறேன். பட் அஃப்கோர்ஸ் கொஞ்ச நாள் நான் வந்து டீச்சிங்லேயும் இருந்திருக்கேன். துபாயில் ஒரு 6 வருஷம் ஒரு மல்டிநேஷ்னல் கம்பெனியில் நான் வந்து இதே கார்ப்பரேட் கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருந்திருக்கிறேன். எத்தியோப்பியாவில் வந்து 2 கவர்மெண்ட் யூனிவர்சிட்டியில் UNDP அசைன்மெண்ட்டில் நான் வந்து டீச் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு மல்டி டைமென்ஷனல் ஒர்க் ப்ரொஃபைல் எனக்கு.
ஓகே, லவ் மேரேஜா நீங்க?
ஆமாம், லவ் மேரேஜ். நாங்கள் ரிலேட்டிவ்ஸு. நாங்கள் ஸ்கூலிங்லேருந்தே ரெண்டு பேருமே ஒன்றாவே வளர்ந்தோம். ஏன்னா ஒரே ஒரே கிராமத்தில் தான் இருந்தோம். அப்புறம் அப்படியே we fell in love. அப்புறம் we got married.
எப்ப வந்து இன்னொரு பிசினஸ்ல குதிக்கலாம் அப்படிங்கிற ஐடியா வந்தது?
இந்த பிஸ்னஸ் தாட் வந்து எப்போவுமே எனக்கு இருந்துக்கிட்டே இருந்த விஷயந்தான். இதுக்கு முன்னாடியும் இந்த டீ பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியும் வந்து 2 பிஸ்னஸ் வந்து பண்ணியிருக்கோம். அதுவுமே பெரிய அளவில் கை கொடுக்கல. இப்போ அது ஆக்சுவலாக தேர்ட் பிஸ்னஸ் நம்ம வந்து ஃபெயில் ஆகிறது. இப்போ ஃபெயில் ஆகிற கதையை நிறைய பேர் வெளியே சொல்ல மாட்டாங்க இல்லையா? சொல்கிறது எதுக்காண்டி அப்படின்னு சொன்னால், சரி நம்ம மூலமாக 4 பேருக்கு அது பிரயோஜனமாக இருக்கட்டும். ஃபர்ஸ்ட் வந்து நாங்கள் வந்து ஒரு கார்மெண்ட் யூனிட் வந்து ஆரம்பித்தோம். என் பையன் பேரில் ஷான் ஷர்ட்ஸ் அப்படின்னு சொல்லி நல்லா அழகாக பிராண்ட் பண்ணி அதை வந்து மார்க்கெட்டுக்கு கொண்டு போனோம். பிராண்டிங், கம்யூனிகேஷன், அட்வர்டைசிங் இது எல்லாமே வந்து என்னுடைய கோர் ஏரியா. அதனால் அதில் நம்ம வந்து ஸ்ட்ராங்காக இருந்தோம். என் ஒய்ஃபுடைய அப்பா வந்து த்ரெட் அப்புறம் வந்து துணி சம்மந்தப்பட்ட ஏரியாவில் அவங்க வந்து ரொம்ப நாள் மெஜரா கோட்ஸ்னு ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தாங்க. ஸோ அவங்களுடைய எக்ஸ்பர்டீஸ் ப்ளஸ் என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட் இது ரெண்டையும் சேர்த்து நம்ம வந்து அந்த பிஸ்னஸ் ஆரம்பித்தோம். Second time I think she will explain it better. அவங்க கேட்டால்
செகண்ட் டைம் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணது வந்து ஒரு அபாக்கஸ் ப்ரோக்ராம் ஒன்று ஸ்டார்ட் பண்ணோம். அபாக்கஸ்னால் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மேக்ஸ், அரித்மெட்டிக்ஸ் ப்ராப்ளம்ஸ் எல்லாமே ஒரு ஷார்ட் டைமில் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக பசங்க போடுறாங்க அப்படிங்கிறத பற்றின ஒரு ப்ரோக்ராம். அது நாங்கள் இருந்த ஏரியாவில் வந்து அந்த மாதிரி ஒரு எக்ஸ்போஷர் வந்து பசங்களுக்கு இல்லை. ஸோ நானும் டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருந்ததுனால இந்த ஒரு இனிஷியேட்டிவ் வந்து அந்த இடத்துல we can succeed அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷனில் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம்.
நெக்ஸ்ட் நீங்க வந்து ஃபர்ஸ்ட் பிஸ்னஸ் பண்ணீங்க, அதுக்கப்புறம் யூட்டோப்பியால வேலை வந்து ஸ்விட்ச் பண்ணிட்டீங்க, அதுக்கடுத்து திரும்பி இந்தியா வந்துட்டு இந்த பிஸ்னஸ் பண்ணீங்க, அதுக்கப்புறமா ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்களா இல்ல உடனே இந்த கெஃபே ஆரம்பிச்சிட்டீங்களா?
இல்லை, நான் எத்தியோப்பியாவில் வந்து எங்கள் அம்மா அப்பா இறந்ததுனால நான் வந்து சரி இந்தியாவிலே வந்து செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளானில் வந்தோம்.
எத்தோப்பியால இருந்த போது அம்மா அப்பா இறந்துட்டாங்க.
ஆமாம், 2017 அம்மா இறந்தாங்க. 2019 நான் எத்தியோப்பியாவில் இருக்கும்போது எங்கள் அப்பா இறந்தாங்க. அதனால சரி இதுக்கு மேலே நம்ம வெளிநாட்டில் சுற்ற வேண்டாம், இங்கே வந்து பேஸை வந்து கிரியேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து இங்கே செட்டில் ஆனேன். செட்டில் ஆகும்போது எனக்கு வந்து ஒரு ஐடி கம்பெனியில் எனக்கு வேலை இருந்தது. அந்த டைமில் வந்து கோவிட் பீரியடுங்கிறனால most of the time work from home தான் இருந்தேன். சரி, அப்போது வந்து இந்த பிஸ்னஸ் தாட்ஸ்லாம் ஏற்கனவே நம்ம மனசில் ஆள் மனசில் பதிஞ்சதுனால அதுக்குள்ள ப்ரொப்போசல்ஸ்லாம் வந்து ரெடி பண்ணேன். அதுக்கு வந்து ஃபண்டிங்க்கு 2-3 பேர்ட்ட இது பண்ணேன். அப்போ ஃப்ரெண்ட் ஒருத்தர் வந்து அதுக்கு வந்து அக்செப்ட் பண்ணாங்க. இந்த மாதிரி நல்லா இருக்குது, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, நம்ம வந்து இதை பண்ணலாம், சேர்ந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லும் போது I actually had a job. எனக்கு வேலை இருந்தது. ஆனால் வந்து இதை ஒரு சைடில் நம்ம பண்ணுவோம், இது வந்து ஃபுல் டைமாக நம்ம பண்ணுற அளவுக்கு அதில் வந்து இன்கம் ஜென்ரேட் பண்ண முடியுமான்னு டவுட்ஃபுல்லாக தான் இருந்தது. இருந்தாலும் அதை வந்து செய்து பார்ப்போம், ஒரு பைலட் ஸ்டடியாக பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிறது தான் அன்னைக்கு டேட்டில் தாட் ப்ராசஸ். அது நம்ம சூப்பராக ஆரம்பித்தோம். ஆக்சுவலாக ரொம்ப அழகாக வந்து நம்ம ஆரம்பித்தோம். பட் நம்ம எதிர்பார்த்த மாதிரி அது வந்து மூவ் ஆகலை ஃபார் வேரியஸ் ரீசன்ஸ்.
ஃபர்ஸ்ட் ரெண்டு பிஸ்னஸ்க்கான ஒரு ஃபண்டிங் வந்து நீங்களா வந்து போட்டு உங்க கையில இருந்த காசை போட்டு பண்ணீங்களா இல்ல வெளியெல்லாம்?
இல்லை, ஃபஸ்ட்டு ரெண்டு பிஸ்னஸ்மே ரெண்டு பேருமே ஒர்க் பண்ணிகிட்டே தான் இருக்கிறோம். அதனால எங்களோட ஃபண்ட்ஸை வச்சே தான் ஃபஸ்ட்டு ரெண்டு பிஸ்னஸுமே we were able to manage. ஏன்னா ஃபஸ்ட் பிஸ்னஸ் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது நாங்கள் துபாயில் இருந்தோம். ரெண்டு பேரும் துபாயில் ஒர்க் பண்ணிட்டு இருந்ததுனால எங்களுக்கு அப்போது வந்து இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணுற அந்த அமௌண்ட் வந்து அவ்வளோ ஒரு பெரிய அமௌண்ட்டாக எங்களுக்கு தெரியல. அதை இங்கே இன்வெஸ்ட் பண்ண நாங்கள் பண்ணோம். எங்கள் அப்பா வந்து அதை பார்த்துட்டு இருந்தாங்க. அதனால அப்போது நாங்கள் யார்ட்டையுமே வந்து டிபெண்ட் பண்ணலை, ஃபுல்லாகவே நாங்களே தான் சோர்ஸ் பண்ணிட்டு இருந்தோம்.
தேர்ட் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டீங்க, எதை பார்த்து அந்த கெஃபே தான் ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஐடியா வந்தது உங்களுக்கு?
இல்லை, கெஃபே அப்படின்னு சொல்லி இனிஷியலாக எனக்கு வந்து பெரிய ஐடியா வந்து கஃபே மட்டும்தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு எதுவுமே அப்போதைக்கு தோணலை. பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு ஸ்ட்ராங் தாட்டாக இருந்தது. பட் கஃபே வந்து ஒரு ஈஸி பிஸ்னஸ், கொஞ்சம் நம்ம வந்து ரொம்ப ஒன்றும் அதில் கான்சென்ட்ரேட் பண்ண தேவையில்ல. ஏன்னா நம்மளுடைய மேனுவல் ஒர்க் அங்கே தேவை இல்லை. நம்ம வந்து நேராக கண்காணிக்க வேண்டாம், நம்ம வந்து சிசிடிவியில் பார்த்துக்கலாம். நம்ம வந்து நம்ம பில்லிங் எல்லாம் பில்லிங்க்கு மெஷின்லாம் வச்சுருந்தோம். ஸோ அந்த டிரான்சாக்ஷன்ஸை மட்டும் நம்ம மானிட்டர் பண்ணிட்டு இருந்தால் போதும். ஸோ நம்ம வேலையிலையும் கான்சென்ட்ரேட் பண்ண முடியும். ஒரு 6, 7, 8 ஹவர்ஸ் வந்து நான் வந்து ரெகுலராக நான் சம்பளம் வாங்குற முதலாளிக்கும் உண்மையாக இருக்க முடியும். எக்ஸ்ட்ரா ஹவர்ஸில் நான் வந்து என்னுடைய கஃபே பிஸ்னஸையும் நான் வந்து டெவலப் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் அன்னைக்கு டேட்டில் என்னுடைய தாட் ப்ராசஸாக இருந்தது. அதுபடி நம்ம வந்து அதை இனிஷியேட் பண்ணோம். பட் அது போதுமான அளவுக்கு இல்லை. ஃபர்ஸ்ட் 1 மந்த்லேயே எனக்கு வந்து கிளியராக தெரிய ஆரம்பிச்சிருச்சு, இது வந்து கதைக்காகாது, இதில் வந்து நம்ம நிறைய டைம் போட்டே ஆகணும், நிறையா இன்வெஸ்ட்டும் பண்ண வேண்டியிருக்கு. இவங்களை வந்து கண்ணும் கருத்துமாக நீங்கள் வந்து பார்க்கலன்னா it is going to be a ஃப்ளாப்புங்கிறது எனக்கு மொதல் நாள் மொதல் மாதத்துலேயே எனக்கு வந்து ஆக்சுவலாக தெரிஞ்சிருச்சு. இன்ஃபேக்ட் என் ஒய்ஃப் வந்து என்னோட ரொம்ப பேஷனேட்டாக வந்து நைட் 2 மணி 3 மணிக்கும் உட்காந்து சிசிடிவி கேமரா பார்த்துட்டு, இங்கே பாருங்க அவன் வந்து வேலை பார்க்காம இருக்கான், இவன் வந்து தூங்கிட்டு இருக்கான், இவன் பாருங்க பீஸா போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே அழகாக வந்து மானிட்டர் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. சி, எங்கள் சைடில் உழைப்புக்கு வந்து எந்த விதமான குறையும் இல்லை. பட் இந்த பிஸ்னஸை பொறுத்த மட்டும் ஒரு லக்கும் வந்து நமக்கு தேவையில்ல. ஸோ I think அந்த லக் வந்து நமக்கு வந்து இல்லாமல் இருந்திருக்குமோ அப்படிங்கிறது என்னுடைய.
ஓகே, எங்க ஆரம்பிச்சீங்க? எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட்ல ஆரம்பிச்சீங்க கடையை?
செம்மஞ்சேரி அப்படின்னு சொல்லி ஒரு இடம். அது வந்து மேடவாக்கத்தையும் நாவலூரையும் கனெக்ட் பண்ணுற ஒரு ஸ்டேட் ஹைவே. அதுலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் ரேடியஸில் ஐடி கம்பெனிஸும் இருக்குது. So it is not a bad place. இடம் வந்து ரொம்ப மோசமான இடம்லாம் சொல்ல முடியாது. மூவிங் டிராஃபிக் எப்போவுமே இருந்துச்சு. It's a two way road. So இந்த சைட்லேருந்து ரெண்டு ட்ராக் இருக்குது, அந்த சைடில் ரெண்டு ட்ராக் இருக்குது. 24 ஹவர்ஸ் வந்து ஓடுறதுக்கு எல்லா பொட்டென்ஷியலும் இருக்கிற ஒரு இடம். ஏன்னா லாரி, கார் எல்லாமே, பஸ், ஸ்கூல் பஸ் எல்லாமே வந்து ரெகுலராக நம்ம வந்து போய் கடைக்கு முன்னாடியும் தேவையான அளவுக்கு பார்க்கிங்கும் இருந்தது. கடைக்கு ஆப்போசிட் சைடில் நிறைய வண்டி ஓடுற மாதிரி நல்ல அழகான பார்க்கிங்கும் இருந்தது. ஸோ இடம் வந்து நல்ல வைஸ் சாய்ஸ் தான். ஆனால் நமக்கு வந்து லேபர் இஷ்யூஸ் வந்து நிறைய இருந்தது. இந்த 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 பிஸ்னஸ்க்கு வர்றவங்க, இந்த ஃபீல்ட் ஆஃப் ஒர்க்குக்கு வர்றவங்க வந்து இந்த பிஎஃப், கிராஜுவிட்டி, மாச சம்பளம் இதெல்லாம் வந்து எதிர்பார்த்து உங்க கூட லாங் லாஸ்டிங்காலாம் வந்து இருக்க மாட்டாங்க. இவங்க வந்து ஒரு ஃப்ளோட்டிங் பாப்புலேஷன். இன்னைக்கு நீங்கள் வந்து 700 ரூபாய் சம்பளம் கொடுத்தீங்கன்னா இன்னைக்கு உங்க கூட இருப்பாங்க. பக்கத்து கடையில் வந்து 750 ரூபா கொடுக்குறேன்னு சொன்னாங்கன்னா அங்கே போயிடுவாங்க. ஏன்னா அவங்க வந்து மோஸ்ட்லி டெய்லி வேஜஸ். ஆனால் எங்கே நான் வச்சிருந்த கடையில் நான் வந்து அவங்கள கன்வின்ஸ் பண்ணி மந்த்லி சேலரிக்கு தான் வச்சுருந்தேன். பட் ஸ்டில் பக்கத்து கடைகளில் அல்லது வந்து கொஞ்சம் ஒரு 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் வந்து தள்ளி போகும்போது அவங்களுக்கு வந்து 100 ரூபாய் எக்ஸ்ட்ரா கிடைக்குது அப்படின்னு சொன்னால் எவ்வளோதான் நீங்கள் வந்து அவங்கள நல்லா பேம்பர் பண்ணி ரொம்ப அழகாக நேர்த்தியாக வந்து நடத்தியிருந்தா கூட அவங்க வந்து அடுத்த 100 ரூபாய் எக்ஸ்ட்ரா கிடைக்குன்னு சொல்லி மூவ் ஆன் பண்ணி போயிடுவாங்க. ஸோ கன்சிஸ்டன்சி ஆஃப் லேபர் வந்து இங்கே வந்து ஒரு பெரிய சேலஞ்ச்.
ஓகே, இதுக்காக ஃபீல்டு ஒர்க்குன்னு என்னெல்லாம் பண்ணீங்க, என்னெல்லாம் கத்துக்கிட்டீங்க?
ஓகே, ஃபீல்டு ஒர்க்னா வந்து I did a lot of research. நான் பேசிக்லி ரிசர்ச்சர். நான் பிஹெச்டி முனைவர் பட்டம் ரிசர்ச் நிறையா பண்ணியிருக்கேன். ஸோ இந்த தியரட்டிக்கல் ரிசர்ச் வந்து நிறையா பண்ணியிருக்கேன். ஸோ ப்ராக்டிக்கல் ரிசர்ச் பண்ணேனா அப்படின்னு சொன்னால் that's a question mark. ஒரு டீ கடை முன்னாடி போய் நின்று பார்த்துருப்பேன், எப்படி போட்டுட்ருக்காங்க, அந்த மாதிரி ரிசர்ச் பண்ணியிருக்கேன். பட் வந்து இன்டெப்த்தாக ஒரு கடையில் போய் நின்று வேலை பார்த்து அதை அந்த மாதிரி நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலை. ஸோ அதுவும் ஒரு ஃபால் பேக் தான், ஆக்சுவலாக ஒரு ஷார்ட் ஃபால். அங்கே நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு மாதமோ 2 மாதமோ 3 மாதமோ நம்ம வந்து அந்த கடையில் போய் ஒரு எம்ப்ளாயியாக வேலை பார்த்துருந்தோம், அல்லது வந்து கன்சிஸ்டண்ட்டாக அவங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணுற, எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறாங்க, யாரெல்லாம் அவங்களுக்கு சப்ளை பண்ணுறாங்க, எவ்வளோ பிஸ்னஸ் நடக்குது, என்னென்ன வந்து பிரச்சனைகள்லாம் வரும் அப்படிங்கிறத வந்து நான் வந்து 100% அனலைஸ் பண்ணலை. So that is something that any business owner should actually do.
அவரோட எந்த ஒரு குவாலிட்டி வேலைக்கே ஆகாது பிசினஸ்க்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதுதான் இந்த வந்து ஜென்ராசிட்டி, அப்புறம் treating the labour as a family member. வந்து நம்ம வந்து அதுக்காக வந்து அவங்கள ஸ்லேவ் மாதிரி ட்ரீட் பண்ணுங்கிறது என்னோட ஐடியாலஜி இல்லை. ஆனாலும் we should have had a boundary.
இவங்கன்னா இது வரைக்கும் தான் they can use the product, இது வரைக்கும் தான் உன்னோட லிமிட், அது வந்து நீ என்ன வேணாலும் சாப்பிட்டுக்கலாம், நீ வந்து கல்லாவை நீ யூஸ் பண்ணிக்கலாம் எல்லாமே சொல்லும் போது they were not maintaining the boundary. அவங்க வந்து they took it for granted. அதனால தான் வந்து அந்த லேபரோட இதில் தான் எங்களுக்கு ரொம்ப நாங்கள் அடி வாங்கினதுங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறோம்.
எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டார்டிங் போட்டீங்க? யார் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணா?
ஓகே, ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் வந்து the total investment was 25 lakhs. என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து 10 lakhs, என் பார்ட்னருடைய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து 15 lakhs. So இது வந்து ஓவர் பீரியட் ஆஃப் டைம் தான் நம்ம வந்து போட்டோம். ஒரே நாளில் நம்ம வந்து 25 லட்சத்தையும் வந்து போடலை. ஸோ அட்வான்ஸ் ஒரு அமௌண்ட் கொடுத்துருப்போம், அப்புறம் வந்து இன்டீரியருக்கு ஒரு அமௌண்ட் ஆச்சு, அப்புறம் வந்து எக்யூப்மெண்ட்ஸ் வாங்கும்போது ஒரு அமௌண்ட் ஆச்சு, அப்புறம் வந்து இந்த லேபர்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து அட்ராக்ட் பண்ணணும் அல்லது வந்து அவங்கள வந்து இன்வைட் பண்ணணும்னு சொன்னால் அவங்க ஒவ்வொருத்தரும் வந்து அட்வான்ஸ் கொடுத்து தான் நீங்கள் அவங்கள கூட்டிகிட்டு வரணும். நீங்கள் வந்து வேலைக்கு ஜாயின் பண்ணுற மொதல் நாளே வந்து 10,000 ரூபாய் கேட்பாங்க. அப்படி நான் 2 இடத்துல நான் ஏமாந்துருக்கேன். ஒருத்தர் வந்து ஹைதராபாத்லேருந்து எனக்கு இந்த வந்துடுறேன், நீங்கள் டிக்கெட் போடுங்க, நான் வந்து வந்துடுறேன், என் அக்கௌண்ட்டில் வந்து 10,000 ரூபாய் போடுங்க அப்படின்னு சொன்னார். நானும் நம்பி போட்டேன். டிக்கெட் வர எடுத்து கொடுத்துட்டேன். ஆனால் அவர் வரவே இல்லை, இது வரைக்கும் வரல, இது வரைக்கும் அந்த பணமும் திருப்பி கிடைக்கல. அதே மாதிரி ஊரில் ரொம்ப நம்பிக்கையான ஒருத்தங்க வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி சார் எனக்கு ரொம்ப அவசரமாக இருக்குது, எனக்கு வந்து ஒரு டெத்து, நான் அதை வந்து சால்வ் பண்ணிட்டு நான் இமீடியட்டாக வந்துடுறேன், எனக்கு ஒரு 10,000 ரூபா போட்டு விடுங்கன்னு சொன்னாங்க. போட்டோம், ஆனால் அவங்க இது வரைக்கும் வரவே இல்லை. ஸோ இந்த மாதிரியும் நூதன திருட்டு வந்து நடந்துட்டு தான் இருக்குது. ப்ளஸ் வந்து லேபர்ஸ் வந்து நீங்கள் ஏஜென்சி மூலமாக எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு மாத சம்பளத்தை வந்து நீங்கள் அந்த ஏஜென்சிக்கு வந்து கட்டணும். ஸோ இதெல்லாமே வந்து வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்பென்சஸ். இது போக ஒரு முக்கியமான விஷயம், ஆன்லைனில் சொல்லலாமா என்னன்னு கூட எனக்கு தெரியல, இதனால நமக்கு எதுவும் ஆபத்து வருமானு எனக்கு தெரியல. ஆனால் என்ன அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து போலீஸ் வருவாங்க டெய்லி, 24 hours கடைங்கிறனால போலீஸ் வந்து பேட்ரோல் வரேன் அப்படிங்கிற பேரில் வருவாங்க. உங்கள் கடையில் எல்லாமே சாப்பிடுவாங்க, டீ குடிப்பாங்க, வடை சாப்பிடுவாங்க, ஃப்ரெஷ் ஜூஸ் போட சொல்லுவாங்க. மேபி அங்கே வந்து பீஸாவோ அல்லது பர்கரோ என்ன வேணாலும் ஆர்டர் பண்ணுவாங்க. சின்ன ரேஞ்சிலேருந்து பெரிய ரேஞ்ச் ஆஃபீஸர்ஸ் வரைக்கும் வருவாங்க. யாருமே பே பண்ண மாட்டாங்க. நீங்கள் அவங்ககிட்ட கேட்கவும் முடியாது, சரியா? ஸோ இது வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலை. ஒரு 300 to 500 rupees ஒரு நாளைக்கு இந்த மாதிரியே உங்களுக்கு வந்து எக்ஸ்பென்சஸ்க்கு போகும். ஸோ இதெல்லாம் தான் ஓவராலாக நமக்கு வந்து இந்த இன்வெஸ்ட்மெண்ட் அல்லது வந்து லாஸ்ல வந்து கொண்டு போய் விடுது. ப்ளஸ் வந்து பொதுவாக இந்த மாதிரி வேலை பார்க்குற ஸ்டாஃப் எல்லாம் வந்து சும்மா ரூம் எடுத்து கொடுத்துருப்பாங்க. அவங்களுக்கு வாஷ்ரூம் கூட காமன் வாஷ்ரூம் தான் இருக்கும். இங்கே அப்படி பண்ணலை. ஒரு 3 பெட்ரூம் வீடு, என் வீடோட பெரிய வீடாக எடுத்து அந்த 12 பேரில் ஒரு 10 பேர்கிட்ட அங்கேயே தங்கியிருந்தாங்க. இவங்களுக்கு வந்து இவங்க வந்து எதுக்காண்டி அப்படி பண்ண அப்படின்னு சொன்னால், இவங்க வந்து ஒரு கஃபேல வேலை பார்க்குறாங்க. என் கஃபே வந்து ரொம்ப டீசெண்டாக இருக்குது. இவங்க வந்து க்ளீனாக வரணும், சுத்தமாக வரணும், ஆப்ரான் போட்டு வரணும், இதில் தலையில் கேப் போட்டு வரணும், இப்படி வந்து பல ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அவங்களுக்கும் வச்சுருந்தேன். இந்த க்ரைட்டீரியாலாம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அப்போ வந்து அவங்க நல்ல ஒரு வாஷ்ரூம் யூஸ் பண்ணணும், அவங்க வந்து டெய்லி துணியை துவைச்சி போட்டுட்டு வரணும். இப்படிலாம் வந்து எனக்குள்ள எக்ஸ்பெக்டேஷன்ஸ் நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்ததுனால இவங்களை வந்து நல்ல கம்ஃபர்ட்ல வச்சிருந்தேன். எல்லாருக்கும் கட்டில் வாங்கி கொடுத்துருந்தேன், எல்லாருக்கும் பெட் வாங்கி கொடுத்துருந்தேன், எல்லா ரூம்லேயும் ஃபேன் இருந்தது. ஸோ அந்த மாதிரி அவங்கள வந்து சில அந்த நம்ம அந்த neeya naana ப்ரோக்ராம்ல கூட வந்து சொன்னாங்க, நாங்கள் வந்து இவங்களை வந்து டைட் பண்ணனால தான், இந்த லேபர்ஸ் வந்து டைட் பண்ணனால தான் அவங்க வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலன்னு. இங்கே வந்து it was the other way round. நாங்கள் வந்து நிறைய ப்ரிவிலேஜஸ் வந்து அவங்களுக்கு கொடுத்துருந்தோம். எப்போ வந்து லீவ் கேட்டாலும் மேக்ஸிமம் வந்து கொடுப்போம். எப்போ வந்து அண்ணா எனக்கு காசு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாலும் வந்து நம்ம வந்து அட்வான்ஸாக வந்து பணம் பே பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து நிறைய ப்ரிவிலேஜஸ் கொடுத்ததுமே ஒரு டிஸ்அட்வான்டேஜோ அப்படிங்கிறது என்னுடைய தாட் ப்ராசஸாக இருக்குது இப்போ.
ஆனா நீங்க பேசும்போது உங்களுக்கு லாஸ் ஆயிருக்கு, நீங்களும் கஷ்டப்பட்டு உழைச்சு 10 லட்சம் போட்டிருக்கீங்க, உங்க ஒய்ஃப் பசங்களோட டைம் கூட விட்டு இதுல எல்லாருமே வந்து அவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணி வேலை செஞ்சீங்க. அந்த கஷ்டத்தெல்லாம் தாண்டி உங்க ஃப்ரெண்ட் உங்களை நம்பி போட்ட காசு ரொம்ப கில்ட்டா ஃபீல் பண்ணீங்க.
அவங்களும் வந்து நிறைய பிஸ்னஸ்ல இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. Not all businesses were doing good. அப்போ வந்து நம்மளை நம்பி போட்ட பணமும் வந்து இப்படி வந்து விருதா போயிடுச்சே, அவங்களுக்கும் எக்ஸ்பென்சஸ் இருக்குமே, அவங்க வந்து அந்த 15 லட்சம் ரூபா இருந்ததுன்னா அவங்க பொண்ணுக்கு வந்து கொஞ்சம் நகை வாங்கி வச்சிருப்பாங்க, அந்த பிள்ளைங்களும் வளர்ந்து வந்துட்டு இருந்தாங்க. ஸோ நம்மளை நம்பி போட்ட காசை வந்து நம்ம வந்து வேஸ்ட் பண்ணிட்டோமோ அப்படிங்கிற ஒரு கில்ட் கான்சியஸ் தான். அந்த கில்ட் தான் வந்து ரொம்ப கொல்லுது.
ஷோ பார்த்தாரா அவரு?
ஷோ பார்த்தாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா என் ஃப்ரெண்ட் யாரோ ஒருத்தங்க வந்து அவங்களுக்கு அந்த கிளிப்பிங் வந்து அனுப்பி விட்டுருந்தாங்க. அப்போதான் வந்து எனக்கு கால் பண்ணி கேட்டாங்க, ஏன்டா உனக்கு வந்து ஊரெல்லாம் போய் நீ நஷ்டப்பட்டேன்னு சொல்லணுமா, நல்ல கதை சொல்றதுக்கு உனக்கு எதுவுமே இல்லையா, என்னைய வேற இதுல கோத்து விட்டுருக்க, நான் உன்ட்ட பணம் கேட்டேனா என்ன பிரச்சனை உனக்கு, இதை மைண்ட்லேயே ஏத்தாத, இதை பத்தி நீ சிந்திக்கவே தேவையில்ல, நமக்கு வர வேண்டியது கண்டிப்பா வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.